இந்த ராஜாவோட பேரு கிள்ளி வளவன். இவன் ஒரு சோழவேந்தன். தன்னுடைய வாழ்வினிறுதில ஒரு குளத்தங்கரையில இறந்து போனான். அதனால இவனுக்கு குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன்னு பேரு. இவன் ஒரு நாள் ஒரு சேர மன்னன் மீது படை எடுத்துச் சென்று அவன் கோட்டையை முற்றுகையிட்டான். அந்தக் கோட்டை பொருநை நதிக்கரையில் இருந்தது. அந்த ஆற்றங்கரை மணலிலே சிறுமிகள் அமர்ந்து கல் விளையாட்டு விளையாடுகின்றார்கள். இவனுடைய வீரர்கள் அங்கே இருந்த காவல் மரங்களை கூரிய கோடாரிகளால் வெட்டிக் கொண்டிருந்தார்கள். அதனால் பெருத்த ஓசையுடன் இந்த மரங்கள் கீழே விழுந்து கொண்டு இருந்தன. இந்த காட்சியைக் கண்ட புலவர் கிள்ளிவளவனிடம், மன்னனே, மரங்களை வெட்டும் இந்த ஓசை கோட்டைக்குள்ளே இருக்கும் சேரன் காதிலும் விழுந்திருக்கும் அல்லவா? ஆனால் அவன் வெளியே வராமல் பாதுகாப்பாக கோட்டைக்கு உள்ளேயே இருக்கிறான். இத்தகைய வீரமற்ற மன்னனுடன் நீ போர் செய்வது என்பது வெட்கத்துக்குரிய செயலாகும். இத்தகைய போரை நீ செய்துதான் ஆக வேண்டுமா அல்லது விட்டு விடுவாயா என்பதை நீயே யோசித்து முடிவு செய்து கொள் என்று கூறுகிறார். இதுதான் இந்த வீடியோவ்ல நாம பார்க்க போற நீயே அறிந்து செய்க என்ற பாட்டு. இது புறநானூற்றின் முப்பத்தாறாவது பாட்டு. பாடியவர் ஆலந்தூர் கிழார். திணை வஞ்சித்திணை. இப்ப பாடலைப் பார்ப்போம். பாடல் நீயே அறிந்து செய்க. வார்கோல சிறியரிச் சிலம்பின் குறுந்தொடி மகளிர். சிலம்பும் வளையலும் அணிந்த இளமகளிர். புலஞ்சை கழங்கின் தெற்றியாடும். பொன்னால் செய்யப்பட்ட கழற்காய் கொண்டு மணல் மேடுகளிலே அமர்ந்து விளையாடும். தன்னான் பொருநை வெண்மணல் சிதைய. குளிர்ந்த பொருநை நதியின் வெண்மணல் சிதறும்படியாக. கருங்கைக் கொல்லன் அரஞ்சை அவ்வாய். நெடுங்கை நவியம் பாய்தலின். நின் வீரர் கூரிய கோடரி கொண்டு காவற்காடுகளின் மரங்களை வெட்டுகின்றனர். நிலையழிந்து வீகமழ் நெடுஞ்சினை புலம்பக. அதனால் பூக்களின் நறுமணம் வீசும் இம்மரங்களின் நெடிய கொம்புகள் நிலைகலங்கி வீழ்கின்றன. காவுதொறும் கடிமரம் தடியும் ஓசை. இவ்வாறு காவற்காடுகளின் மரங்களை வெட்டும் ஒலி. தனூர் நெடுமதில் வரைப்பின் கடிமனை இயம்ப. நகருக்குள் காவல் மிகுந்த நெடுமதில் சூழ்ந்த அரண்மனையிலே இருக்கும். ஆங்கு இனிது இருந்த வேந்தனோடு. அது கேட்டும் போருக்கு எழுந்து வராமல் அங்கேயே அவன் இனிதாக இருக்கின்றானே. வீரமற்ற அத்தகையவனுடன் இங்குநின் சிலைத்தார் முரசம் கரங்க மலைத்தன என்பது. முரசம் ஒலிக்க நீ போரிட்டாய் என்பது நாணுத்தகவு உடைத்தே வெட்கந்தரும் செயலாகும். அடுனையாயினும் விடுனையாயினும் நீ அளந்தரிதி நின் புரைமை. போரிடுவாயோ அல்லது விடுவாயோ? அதை நீயே எண்ணி ஆராய்ந்து முடிவு செய்வாயாக. மேலும் தொடர்ந்து சுவையான பாடல்களோடும் எளிமையான விளக்கங்களோடும் மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க.